நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருந்து அவற்றுக்கு நியாயம் செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். நம்ம நிறைய நேரம் அவசரப்பட்டு நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் நம்ம நினைப்போம். இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் முதலாக மேசியாவை ஏசாயா தீர்க்கதரிசி ஆமென் வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவை அவர் எப்படி பூமிக்கு வருவார், என்ன செய்வார் என்பதை அழகாக அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன செய்வார் என்பதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வசனத்திலே சொல்லுகிறார். அவர் என்ன செய்வாராம்? நெறிந்த நாணலை முறிக்கவே மாட்டார். இந்த நாணல் பாருங்க, இந்த வாய்க்கால்கள் ஓரமா அது என்ன செய்யும் அப்படின்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆற்று ஓரமா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இவங்க நடந்து போறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சும்மா விளையாட்டா அந்த நாணல் என்ன செய்வாங்க, அப்படி ஒடிச்சு ஒடிச்சு விட்டு போவாங்க, இப்படி வளைச்சு வளைச்சு விட்டு போவாங்க. அப்போதான் சொல்லப்பட்டிருக்கிறது, யார் அதை ஒடிக்கணும்னு நினைச்சா கூட, அதை வாழ் அந்த அதனுடைய வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்சா கூட, நான் என்ன செய்ய மாட்டேன் அப்படின்னா, அவங்க முறிச்சு போட்டிருந்தா கூட நான் அவைகளை திரும்ப எடுத்து அதை வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலையில கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். அதே போலதான் திரி, அந்த விளக்குல எவ்வளவு எண்ணெய் இருக்குது, எவ்வளவு நேரம் எரியணும், அது எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அதுக்கு மேல அதனுடைய விளக்கோட தன்மை என்னன்னா அணையணும், விளக்கு அணையணும், தீ அணையணும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ அணையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தா கூட நான் உன்னை அணையாமல் திரும்பவும் எரிய பண்ணுவேன். இதுல ரெண்டு விஷயங்களையும் ஒன்று போல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ரெண்டு விஷயங்களிலும் ஒன்று போல சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்னவென்றால், இரண்டு காரியங்களும் மனிதர்களாலே செய்யப்படுகிறது. நாணலை முறிப்பதும் மனிதன்தான், விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றுவதும் மனிதன்தான். ஆனால் இவைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டு. ஆனால் நான் செய்கிற காரியத்திற்கோ முடிவு அல்ல, துவக்கம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிறைய காரியத்துல நீங்க முடிச்சு வச்சிருக்கலாம்.
முடிஞ்சு போச்சு நீங்க நினைக்கலாம், அல்லது மனுஷங்க உங்க வாழ்க்கையை குறிச்சு முடிச்சு வச்சிருக்கலாம். என்னடா இவன் பெரிய ஆளான்னு சொல்லி பல தந்திரமான காரியங்களை செஞ்சு உங்களுக்கு விரோதமா பேசியிருக்கலாம், நடந்திருக்கலாம், செயல் திட்டங்களை ஈடுபடுத்திருக்கலாம். ஆனா நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து இன்றைக்கு என்ன செய்வேன் என்று சொல்லுகிறார் தெரியுமா? அவர்கள் போட்ட திட்டங்களும் அவர்கள் உங்களை குறித்து வைத்திருந்த நினைவுகளும் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறுவதல்ல. அதற்கும் மேலே நின்று கொண்டு அதற்கும் அப்பாற்பட்ட விதத்திலிருந்து நான் ஒன்று செய்ய விரும்புகிறேன். அவன் முறித்து போட நினைத்தான், நானோ உங்களை வளர்க்க விரும்புகிறேன். அவன் அணைந்து போய்விடும் என்று நினைத்தான், நானோ அவைகளை பிரகாசமாக எரிய வைப்பேன் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லா சக்திகளுக்கும் அப்பாற்பட்ட காரிய நிலையில் நின்று கர்த்தர் உங்களை நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உதவி செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு அற்புதங்களை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறார். மருத்துவரால் கூடாததை என் ஏன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் செய்து முடிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். வட்டி கடைக்காரனால செய்ய முடியாத காரியத்தை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்ய உங்களுக்கு உண்மை உள்ள மனுஷங்களுடைய திட்டம் அல்ல, தேவன் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். உங்களை அழிக்க நினைத்தவர்கள் பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்த பொழுது அதைத்தான் செய்தார். அநேகர் ஆமென் தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முடியும், தன்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைத்திருந்தவர்களை கர்த்தர் தூக்கி எடுத்தார். குருடன் பிறவியிலே குருடனாயிருந்தவனை கர்த்தர் கண்களை திறந்து வைத்தார். பிறவியிலேயே முடவனாயிருந்தவனை வாழ்க்கை முடிந்தது அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது என்ற நிலையிலே தள்ளப்பட்டவனுக்கு கர்த்தர் அவனை தொட்டு சுகமாக்கி அவனை நடக்க வைத்தார். வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி போட்டு விட்டார். இதைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்வார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இன்றைக்கும் கர்த்தர் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கையும் குறிச்சு நீங்க வச்சிருக்கிற திட்டங்கள் அது நிறைவேறாது போல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை முறிந்து போக விடாமல், முறிந்து விழ விடாமல் உங்களை தாங்கி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களுக்கும் எனக்கும் வந்த கஷ்டங்கள், உங்களுக்கும் எனக்கும் வந்த வேதனைகள், உங்களுக்கும் எனக்கு வந்த அவமானங்கள், உங்களுக்கும் எனக்கு வந்த நிந்தைகள், உங்களுக்கும் எனக்கு வந்த அசிங்கமான காரியங்கள் எல்லாம் வந்திருக்குன்னா அவன் எப்படி தாங்குவான் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனா கர்த்தர் உங்களை இன்னைக்கு வரைக்கும் நடத்தி வந்திருக்கிறாரு. அந்த தேவன் இன்னும் நடத்துவார். உங்க தேவைகளை அவர் சந்திப்பார். அற்புதமாய் ஆச்சரியமாய் அவர் நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. அவர் உங்களை அழித்து விட மாட்டார். உங்களை ஆண்டவர் ஆளாக்கி கொண்டு வருவார். உங்களை ஆமென் அணைத்து விட மாட்டார். மார்போடு அணைத்து கொண்டு உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்றி போடுவார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் என் வாழ்க்கையை உயர்த்துவார், ஆண்டவர் என் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றுவார், என் குடும்பத்துடைய நிலைமைகளை மாற்றுவார் என்று நீங்க விசுவாசிப்பீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், நீங்க முறிந்து கீழே விழ மாட்டீர்கள். நிச்சயமா நான் சொல்றேன், நீங்க அணைந்து போக மாட்டீர்கள். அநேகருடைய வாழ்க்கையிலே ஒளி விளக்காக கர்த்தர் உங்களை மாற்றுவார். அநேகருடைய வாழ்க்கையை எடுத்து நிறுத்தக்கூடிய நிலையிலே கர்த்தர் உங்களை கொண்டு போவார். விசுவாசிங்க, கர்த்தர் என்னை கொண்டு நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் முறிந்து விழுவதில்லை. நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் அணைந்து போவதில்லை. கர்த்தர் உங்களை மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசமாக எரியக்கூடிய வெளிச்சமாக கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். எல்லாருக்கும் முன்பாகவும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை வித்தியாசமாக, மற்றவர் நினைத்தார்கள் இவன் அணைந்து போய் விடுவான், இவன் முறிந்து விழுந்து விடுவான் என்று. ஆனால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை வித்தியாசமாக, மிகவும் அற்புதமாக, ஆச்சரியமாக நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எல்லா எந்த மனுஷங்களுக்கு முன்னாடி நீங்க வெக்கப்பட்டீங்களோ, எந்த மனுஷன் உங்க மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறானோ, எந்த ஒரு மனுஷன் ஆமே நீங்க அவமானப்படுவீங்க, நீங்க வெக்கப்படுவீங்க, கூனி குறுகி போவீங்க, நீங்க தலை குனிய போறீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறானோ, அதே மனிதனுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை நிமிர்ந்து நிற்க வைப்பார். உங்களை திரும்ப அவர் எரிந்து பிரகாசிக்க வைப்பார். காரணம், அவர் சொல்லியிருக்கிறார், நான் நெறிந்த நாளிலே முறிக்க மாட்டேன், மங்கி எரிகிற திரியை நான் அணைக்க மாட்டேன். கர்த்தருடைய கரம் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்க வைப்பதாக. உங்களை கர்த்தர் நிலை நிறுத்துவாராக. எல்லா ஜனங்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மற்றவர்கள் பார்த்து, ஐயோ இவன் கர்த்தரை தேடினான், கர்த்தர் இவனை கைவிடவில்லை என்று சொல்லத்தக்கதாக தேவனுடைய நாமம் மகிமைப்படுத்தும்படியான காரியங்களை இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. கர்த்தர் நாள் உங்கள் முழுவதும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.